உத்பா இப்னு கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரத்துக்கு முன்னால் 40வது வருடத்தில் பிறந்து ஹிஜ்ரி 17இல் வஃபாத்தான, பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சிரேஷ்டமான சஹாபிகளில் ஒருவராகவே இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் எல்லா விதத்திலுமான போர்க்களங்களிலும் மும்முரமாக நின்று கலந்து கொண்ட, மிகவும் திறமையாக அம்பெறியக்கூடியவர்களுடைய அந்த பிரிவில் இவர்கள் களப்பணியாற்றி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்களுடைய அந்த யுத்த அனுபவம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிற்காலத்தில் ஈராக்கை வெற்றி கொள்வதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது என்றும் பதிவு செய்யப்படுகிறது. இவர்களை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் ஏறத்தாழ 4 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் பசரா பிரதேசத்தின் முதலாவது வாலியாக, முதலாவது ஆட்சியாளராக, அதாவது ஆட்சியாளரால் நியமிக்கப்பட்ட அந்த பகுதிக்கு உரிய கவர்னராக இவர்கள் இருந்து செயற்பட்டிருக்கிறார்கள். அதன் பின்னால் அவர்கள் மதீனாவை நோக்கி திரும்ப வந்து விடுகிறார்கள். அங்கே ஒரு சில காலங்கள் இருந்துவிட்டு, எனினும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பவும் அவர்களை அங்கே செல்லுமாறு பணிக்கிறார்கள். பசராவிலிருந்து ஒரு சில காலங்கள் அங்கே நீதி வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாகவும் அப்பகுதிக்குரிய பொறுப்பாளராகவும் இருந்துவிட்டு மதீனாவை நோக்கி மீண்டார்கள். ஆனால் திரும்பவும் மதீனாவிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் திரும்பச் செல்லுகின்ற நேரத்தில் ஹிஜ்ரி 17இல் தனக்கு 57 வயது நெருங்கியிருந்த அந்த நேரத்தில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். மதீனாவுக்கு அண்மித்த ஒரு பகுதியில், அங்கே அவர்கள் மதீனாவுக்கு அண்மித்த அந்த பகுதியில் அடக்கம் செய்யப்படுகிறார்கள் என்பது இவர்களை பற்றிய ஒரு குறுகிய பார்வையாக உங்கள் முன் சமர்ப்பிக்க முடியும். இதை தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்னும் சில சஹாபாக்களை பற்றி, அவருடைய பெயர்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சஹீஹான நிகழ்வுகள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன்.